நம்ம பேசக்கூடிய சில வாசகங்கள் அது கூட இணை வைப்பில் நம்மளை கொண்டு போய் தள்ளிவிடும். நம்ம வந்து சாதாரணமாக நினைத்து கொண்டு பேசி கொண்டிருப்போம். அப்படி பேசக்கூடிய சில வார்த்தைகள் அது கூட இணை கற்பிப்புல நம்மளை கொண்டு போய் சேர்த்து விடும். எந்த மாதிரி சில பேர் சொல்லுவாங்க, இப்ப வந்து யாரையாவது பத்தி பேசிக்கிட்டு இருக்கோம் நம்ம, அப்படி பேசிக்கிட்டு இருக்கிற நேரத்துல அந்த வீட்டுக்குள்ள அவர் வந்துட்டாருன்னு வைங்க, என்ன சொல்லுவாங்க? வந்துட்டு இப்பதான் இவரை பத்தி பேசிக்கிட்டு இருந்தோம், உடனே வந்துட்டாரு, இவருக்கு ஆயுசு 100 அப்படின்னுவாங்க. இப்படி சொல்லலாமா? அவர் 100 வருஷம் வாழ்வாருன்றது உங்களுக்கு எப்படி தெரியும்? நாளை அந்த நிமிஷத்துல கூட மூத்தா போலாம். அப்படிப்பட்ட ஒரு நிலை இருக்கின்றது. அல்லாஹ் நாடினால் எந்த ஒரு உயிர் எப்ப போகும்ன்றது யாருக்கு தெரியும்? அல்லாஹ் ஒருத்தனுக்கு மட்டும்தான் தெரியும். அப்ப 100 வயசு இவருக்கு ஆயுசு 100 அப்படின்னா என்ன அர்த்தம்? 100 வருஷம் வாழ. நம்ம பேசிட்டு இருக்கிறோம், படக்குன்னு வந்துட்டதுனால அவருக்கு 100 வயசு ஆயிருமா? இது அல்லாஹ்வுடைய அதிகாரம். இந்த அல்லாஹ்வுடைய அதிகாரத்தை இவர்கள் தங்களுடைய கையில இருக்கக்கூடிய கொடுமையை நம்ம பார்க்கின்றோம். அப்ப சும்மா விளையாட்டுக்கு பேசுவாங்க. விளையாட்டுக்கு பேசுறது அவ்வளவு பெரிய ஒரு மோசமான ஒரு செயல் அடங்கி இருக்கின்றது என்பது அல்லாஹ்வுடைய தூதர் அவர்கள் எச்சரிக்கிறாங்க. ஒரு அடியான் வந்து ஒரே ஒரு வார்த்தையை மொழிவான், அந்த வார்த்தையை அவன் சொன்னதுக்காக அவன் நரகத்துல கொண்டு போய் தள்ளப்படுவான். இந்த மாதிரியான வாசகங்கள் தான்.